சார் வணக்கம் சார், Ranipet low budget sir பேச பாருங்க. அட்டகாசமாக தெளிவான வண்டி. கிட்டத்தட்ட ஒரு 8 வண்டி வந்து இப்போ வரைக்கும் 4 போடுறேன். உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 8 வண்டி இருக்குது வண்டிங்க. இது ஒரு சந்தோஷமான விஷயம்னாக்கா எங்கள் ஊர் ராணிப்பேட்டை உண்மையாக சொல்ல மாதிரி எங்கள் ஊருக்கு பெருமை சேர்த்தது. அதாவது வருங்கால பட்டாளங்க, பட்டாளம்னு பார்த்தீங்கன்னாக்கா வருங்கால இளைஞர் தூண்கள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதாவது +2 மார்க்லேயே வந்து 5வது இடத்துக்கு வந்துக்குது யாரானா நம்ம ராணிப்பேட்டை தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பாருங்கள். ஏன் சொல்லிட்டேன்ல, இது பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து 12வது இடத்துல இருந்துச்சு, அப்புறம் 10வது இடத்துக்கு வந்துச்சு, அப்புறம் 8வது இடத்துக்கு, இன்றைக்கி 5வது இடத்துக்கு வந்துக்கிறாங்க. இன்னும் கூடி சீக்கிரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாணவ மாணவி நல்லா படித்து முதல் இடத்துக்கு வரணும்னு ரொம்ப ஆசை. ராணிப்பேட்டை மாவட்டத்துக்கே ஒரு பெருமை சேர்த்துட்டாங்க. சூப்பர், உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. ரொம்ப இதாகுது. அதனால் அந்த குழந்தைங்க நல்லா இன்னும் வரணும்னு சொல்லிட்டு எல்லாம் மனசார வாழ்த்துங்க. இதை விட இன்னொன்று என்னன்னாக்கா பெற்ற தாய் தாப்பம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களை ஊக்குவிக்கணும். நல்லா படிங்க, நல்லா பண்ணுங்க, நல்லா சூப்பராக இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்கள ஊக்குவிச்சுனாக்கா கண்டிப்பாக குழந்தைங்க நல்லா படித்து பெரிய ஆளாக வருவாங்க தெரியுங்களா. இன்றைக்கி ராணிப்பேட்டையே பார்த்தீங்கன்னா 5வது இடத்துல இருக்குதுங்க. நீங்கள் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருங்க. என் குழந்தைங்க எந்த அளவுக்கு படித்து சூப்பராக பாருங்கள். என் தங்கச்சி என் தம்பிங்கெல்லாம் அருமையாக படித்து பெரிய ஆளாகிட்டாங்க உண்மையிலே. சூப்பர் உண்மையிலே. அதேமாரி பாருங்கள், நல்லா படித்து முதல் இடமா வரப்போ ராணிப்பேட்டை. இன்றைக்கி ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணாக்கா ராணிப்பேட்டை எல்லாமே தெரியுன்ற மாதிரி இன்றைக்கி படித்து 5வது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5வது இடத்துல வந்துட்டாங்க. சூப்பர், வேறு லெவலுங்க. அதே மாதிரி பாருங்கள், நீங்களும் அந்த குழந்தைங்களை மனசார வாழ்த்துங்க. எங்கள் ராணிப்பேட்டை 2வது இடம் 3வது இடம் ஃபஸ்ட் இடம் வரணும்னு மனசார வாழ்த்துங்க. நல்லா படிக்கிட்டுங்க. பெத்த தாய் தப்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பசங்க நல்லா ஊக்குவிங்க, நல்லா படிக்கணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வரும். நம்ம நல்லா இருந்தால் தாங்க குழந்தை நல்லாயிருக்கும். மனசார வாழ்த்துங்க. அட்டகாசமாக வண்டி பாருங்க, சூப்பராக வண்டி, தெல்ல தெளிவாக செம குவாலிட்டியாக பாருங்க. 2010 11 ரிஜிஸ்டர், ஓனர் ஒரே owner, petrol to LPG gas endorsement. Sir 2,60,000 தான் கேட்குறாங்க சார், 2.40 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ஒன்று உடச்சி வாங்கி தரேன். ஏன்னா வண்டின்னா வண்டி குறைச்ச வெறும் 56,000 கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடுது. ஒரு ஐயர் வண்டி தான். சூப்பராக பாருங்கள். இது பாருங்கள், 2012 13 ரிஜிஸ்டர், 2 ஓனரு. இது மார்க்கெட்டு பட்டு ஹைட்டு பண்ணால் 3.25 ரூபாய் கேட்குறாங்க. 3 ரூபா சொல்லி 2.75 ஃபைனல் நிற்கிறாங்க. பேசி எடுத்தாரேன் பாருங்கள். ஐட்டெல்லாம் கப்பா இன்ஜின் 56,000 கிலோமீட்டர் ஓடிது. ஸ்விஃப்ட் டிசைர் பாருங்கள், 2010 மாடலு, 11 ரிஜிஸ்டர், TN 73 number. இது வந்து 3.25 ரூபா கேட்குறாங்க, 3 ரூபா ஃபைனல் நிற்கிறாங்க. கிட்ட வாங்க, பேசி எடுத்துறேன். அடுத்து பாருங்க, செவர்லெட் ஸ்பார்க் வந்து பெட்ரோல், சூப்பராக பெட்ரோல் பாருங்க. நம்ம தர போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா சார் 2011 12 ரிஜிஸ்டர், 2 ஓனர், LP tank endorsement, 2 ரூபாய் கேட்குறாங்க. உள்ளே ஏன்னா அனுசரிச்சு தரேன். ஏன்னா வண்டினா வண்டி 100க்கு 100, வெறும் 26,000 கிலோமீட்டர் ஓடிது வண்டி. அருமையான வண்டி, விட்றாதீங்க.
இன்னும் நிறைய உள்ள வண்டிக்குது. நான் கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருக்குது, அதனால் கடகடன்னு போட்டு போகலான்னு 2 நாள் நான் வீடியோ போடல. நிறைய வண்டிங்க வருது. இந்த பாருங்க, ஒரு இயான் ஒன்று இது, அது காட்டுங்க. இயான் வந்து இது பாருங்கள். அது பாரு சுமோ வந்துடுது பாருங்கள். ஒரு இண்டிகா ஒன்று, குவாலிஸ் ஒன்று, உள்ளும் நிறையா இருக்குது வண்டி. நிறைய வண்டி வந்து இது பாருங்கள். அது என்ன நான் தனித்தனியாக போடுறேன், இதுவும் தனித்தனியாக ஒரு வீடியோ நான் போடுறேன். விட்றாதீங்க, நம்ம சொல்கிறது தான் ஒன்று. கெட்ட வாங்க, இது பண்ணி தரேன். இது ஒரு இன்ட்ரி காட்டுறேன் பாருங்கள். Tyre point, petrol to gas, 56 kilometre, தெளிவான பாடி. இன்னும் கூட பெயிண்ட் ஆகாத வண்டி சார் இது.
தீ அணைப்பு
அது பாருங்க, தீ அனுப்பி இருக்குது வண்டி. சேஃப்டி லாக்,
கேமரா
ரிவேர்ஸ் கேமராலாம் சார் வண்டியில். சூப்பராக சார் வண்டி. இது பாருங்க, பின்னால் பார்த்தீங்கன்னாக்கா இது பாருங்க, கேஸ். இது கேஸ் டேங்க்கு, ஸ்டெப்னி, ஜாக்கி வீல். ஏன்னா பெட்ரோல் டு கேஸ் ரெண்டுமே சார். இது ஒரு ஐயர் வண்டி தான் சார். இதை பாருங்க,
பெருமாள்
நமோ நாராயணா, அதுமாரி நமோ நாராயணா ஐயர் வண்டி தான். சூப்பராக வண்டி. இதுவும் ஸ்விஃப்ட் டிசைர் பாருங்க, நல்லாயிருக்கும். டயர் பாயிண்ட்டு, சீட் கவரு எல்லாமே இருக்கு பாருங்க. ஏசி, பவர், டீசல் வண்டி சார் இது. அது இது பாருங்க,
ஒரு நாள் வந்து பாருங்க.
4 விண்டோ, பவர் விண்டோ. அதே மாதிரி உள்ள இன்ட்ரிலாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது பாருங்கள், பெட்ரோல் டு கேஸு, இதுவும் சூப்பராக வண்டி சார். அவங்க சொல்லலாம் 10 20 விலை ஜாஸ்தியாக இருந்தாலும் கிட்ட வாங்க, நான் அனுப்பிச்சி தேத்துறேன். பணத்தை கண்ணில் காட்டுங்க, எடுத்து கொடுத்துட்றேன். என்னை பற்றி உங்களுக்கு தெரியல. இன்னும் தெளிவான பாடி. இது பாருங்க, இப்படி காட்டு வா, இது வா, கிட்ட வா. இது பாருங்க சார், கவுல் பேனலில் பாருங்களா. இதுதான் கவுல் பேனல்னு சொல்லுவாங்க. இது பாருங்கள், ரவுண்ட் பாயிண்ட் தெரியுங்களா, ஒரிஜினாலிட்டி பாருங்க. இதெல்லாம் வந்து தெளிவாக பாருங்க வண்டி பாடி. இன்னும் பெயிண்ட் ஆகாத வண்டி சார் இது. 2010 11 லிஸ்ட்டு. உள்ள seat cover, petrol to gas ரெண்டுமே. இதுவும் என்டாஸ்மெண்ட் வாங்க.
இது ஒரு ரிவர்ஸ் கேமரா. இது பாருங்கள், பெட்ரோல் டு கேஸு. இது பாருங்க, இதுவும் பாரு கேஸ் டேங்க்கு. மைலேஜ் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தா ஒரு டேங்க் ஃபுல்லாக 350 கிலோமீட்டர் மேலே போகும் சார் வண்டி. சூப்பராக வண்டி, விட்டுறாதீங்க. தெளிவான வண்டி. இப்படியே ரவுண்டு இப்படியே வா. வண்டினா வண்டி அவ்வளோ அருமையாக இருக்கும், விட்டுறாதீங்க. உள்ளே நிறைய வண்டி இருக்குது. ஏன் சொல்லிட்டேன்லா, என்றைக்கும் சொல்கிறேன் சார், பெத்த தாய் தப்புனா விட்டுறாதீங்க, அன்பாக பார்த்துங்க. ஒரு சின்ன விஷயம் ஒன்று சொல்ல பாருங்க. நேற்று போன வாரம் வந்து நான் எங்கள் வந்து போன வாரம் பார்த்தீங்கன்னாக்கா சண்டே டைம் சார். அப்போ சண்டே டைம் போனாங்க எல்லோரும், நாங்கள் என் பசங்க எல்லாம் நாங்கள் போனோம். அப்போ போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஹோட்டலுக்கு போனோம். ஹோட்டலுக்கு போயிட்டு உக்காந்து சாப்பிட்லாம். உக்காந்து சாப்பிட்டாக்கா ஒரு சர்வர் இருந்தார். நேராக வந்து ஏன்பா என்ன இருக்குதுன்னு கேட்டாக்கா, இப்போ வந்து இட்லிக்குது, பூரிக்குது, பரோட்டாக்கு, தோசைக்குதுன்னு சொன்னார். அப்போ பேச்சு வாக்கிலே பார்த்தினாக்கா, அண்ணா வணங்கண்ணா அப்படின்னாரு. யாரான்னு பார்த்தாக்கா, அண்ணா நானும் உங்கள் ஊர் தானா, ராணிப்பேட்டை தானா அப்படின்னாரு. அண்ணா உங்கள் சேனல் தான் பார்ப்பேன் அப்படின்னாரு. நல்லா இருக்கிறாஜா, நல்லா இருக்கிறியம்மா, நல்லா இருக்கிறேன். நான் சந்தோஷமான ரெண்டு வார்த்தை சொன்னேன். அந்த வார்த்தை நல்லா இருக்கிறியம்மா, நல்லா சொன்ன பேசிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா, சரி என்ன மாதிரி இருந்தது, ஒன்றும் இல்லை, ரொம்ப நாள் ஆசை ஒரு தயிர் வடை எனக்கு வேணும்னு நான் கேட்டேன். அப்போ கேட்கும்போது அவர் சொல்கிற என்ன சொன்னார், அண்ணா அது 3 நாள் போடுற தயிர் வடைண்ணா, வேணாண்ணா. எப்படி பார்த்தீங்களா, நம்ம பேசுகிற அன்பான வார்த்தை பேசுனதுனால சின்னது என் உடம்பு நல்லா இருக்கணும், அண்ணன் நல்லா இருக்கணும்னு நினச்சி அந்த இது வேணாண்டாரு. அப்போ தான் நம்ம கூட பாருங்கள், வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அன்பாக 4 வார்த்தை பேசி பாருங்கள். ஒரு கடையில் ஆஃபீஸில் போயிட்டு கஸ்டமர் தொழிலாளிகள்லாம் வந்து அன்பாக பேசி பாருங்கள். நம்ம அன்பாக வார்த்தை பேசுகிற வார்த்தை தான் நம்ம வாழ்க்கை நீடோடிய வாழ நல்லாயிருக்கும் எப்பவுமே. அதனால் சொல்லுவோம், நம்ம பேசுகிற பேச்சு தான். இதே நம்ம ஒரு வார்த்தை தகாத வார்த்தை எதனா பேசினாக்கா ஏதோ வரணும் போனால் போட சொல்லிட்டு எடுத்து கொடுத்துருப்பாங்க. எந்த ஊருக்கார் யார் வராங்க போகிறா இல்லைங்க, நம்ம பேசுகிற பேச்சு தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. எங்கள் ஊருக்காரு ராணிப்பேட்டைக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, ராணிப்பேட்டைக்காரன் இல்லை, பெருந்தன்மை யாரோ மூஞ்சி முகம் பார்க்காத கூட, ஆனால் இந்த வடை வேணாண்ணா, இது வந்து 3 நாள் ஃப்ரிட்ஜில் வச்சுதுண்ணா வேணாண்ணான்றாப்புல. ரொம்ப சந்தோஷமாக இது. ஏன் சொல்ல, என் உடம்பு நல்லா இருக்கணும்னு மனசார நினச்சி சொன்னார் பாரு. அந்த மனசு நல்லா இருக்கணும் உண்மையாக சொல்கிறேன் பாருங்க. நம்ம பேசுகிற வார்த்தைங்க தாங்க எல்லாமே. அன்பாக பேசி பாருங்கள், அன்பான வார்த்தையை சொல்லி பாருங்கள். ஒரு குழந்தையில அக்கா ஆகட்டும் அண்ணனாக இருக்கட்டும், வீட்டில் சமையல் பண்ணால் கூட சொல்ல ஒரு வார்த்தை சொல்லி பாருங்கள், சூப்பராக இருக்குது சாப்பாடு செஞ்சு பாருங்க. மறுநாள் செம வகை வகையாக தயிர் சாதம், தக்காளி சாதம், லெமன் சாதம் எல்லா சாதம் செய்து போடுவாங்க அக்காங்க. அதனால் நம்ம வாழ்கிற வார்த்தையும் சரி, சொல்கிற வார்த்தையும் சரி நல்லா இருக்கணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க.
இப்போது சொல்கிறேன், எப்போ சொல்கிறேன் சார், பெத்த தாய் தப்பனை விட்டுறாதீங்க. நம்ம சொல்கிற வார்த்தை தான் என்னையுமே. என்றைக்கு யார் தாய் தப்பனை விட்டு இது பேசுகிறாங்க, ஏசான பேசுகிறாங்க, அவங்க வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியாதுண்ணா. பார்த்துங்க, உள்ளே நிறைய வண்டி வந்துருக்குது, உள்ளும் நிறைய இருக்குது, டெய்லி அப்டேட்டு. அதே பார்த்தீங்கன்னாக்கா காலையில் 3 மணிக்கெல்லாம் வெடிகால் வந்துடும். 3 to 11 வரைக்கும் தான் இருக்க முடியும். வெயில் செம வெயில் சார், முடியல எங்களால். அதனால் வெடிகாலம் எவ்வளோ சீக்கிரம் வந்தப்போ வந்துருங்க. 2 மணிக்கு வந்தாலும் 3 மணிக்கு வந்தாலும் நான் டிலே கொடுக்குறேன். இப்போ பாரு, காலையில் வந்து திண்டுக்கல் கஸ்டமர் எடுத்துன்னு போகிறாங்க. இந்த வண்டி வீடியோ போட்டேன், இது எடுத்துன்னு போகிறாங்க. வண்டி வந்து பணம் செட்டில் பண்ணி எடுத்துன்னு போகிறாங்க. திண்டுக்கல் கஸ்டமர் வந்துக்கிறாங்க, பார்த்துட்டு இன்னும் வீடியோ போடலாம் சரி போட்டு எடுத்துன்னு போகிறாங்க. அதனால் வெடிகாலம் வாங்க, வெயிலுக்கு முன்னே வாங்க. வெயிலில் வந்து கருத்துரு போயிடுவீங்க, சோப்பாக்காரெல்லாம் கருப்பாயிடுவீங்க. அதனால் நல்லா சோப்பாக இருக்கணும் அண்ணனுங்க எல்லாமே. வெடிகாலம் வாங்க, வெயிலுக்கு முன்னே போங்க. வெயிலுக்கு வந்து யாரும் வெளியே சுற்றாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த காக்காவுக்கு குருவிக்கு இதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரியே மெத்த மேலே இருந்துச்சுனாக்கா தண்ணி கொஞ்சம் ஊற்றி வைங்க. காயிற வெயிலுக்கு தண்ணிக்குள்ளே பாவம் கஷ்டப்படுத்துங்க.
ஒரு நாளைக்கு 2 லிட்டர் வரும்.
அதனால் அதே கம்பல்சரி வந்து ஒவ்வொரு மனிதனும் ஒரு நாளைக்கு 3 லிட்டர் தண்ணி குடிச்சாகணும். குடிச்சிடுங்க தயவுசெய்து. தண்ணி குடிச்சாதான் கார் வாங்க முடியும். சொல் பேச்சு கேளுங்க. தண்ணி குடிச்சாதான் காரே வாங்க முடியும். நீங்கள் தெம்பாக தான் கார் வாங்க முடியும். சொல்ல புரியல? அதெல்லாம் தண்ணி குடிங்க, சந்தோஷமாக இருங்க, ஜாலியாக இருங்க. இப்போ சொல்கிறேன் ஒரு விஷயங்க சொன்னால் நம்ப மாட்டீங்க, என்னடா இவ்வளோ அதிகமாக பேசுறேன்னு சொல்லிட்டு. போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை எங்கள் வீட்டுக்கு போனேன் நான், எங்கள் மாமியார் வீட்டுக்கு போனேன். அப்போ போயிட்டு எங்கள் வீட்டுக்காரம்மா, எங்கள் மாமியார், எங்கள் மாமனார் எல்லாம் கேட்டார். அநேத்தி பார்த்துன்னு எங்கள் சம்சாரமும் அந்த அம்மாவும் எங்கள் மாமியார் எல்லாம் உக்காந்துன்னு மணி 12 மணிக்கு வந்தேன் சார். பசி வேறு எனக்கு வேறு. வீட்டில் உக்காந்துக்கிறேன் நான். சாப்பாடு எடுத்துன்னு சார் தொத்து வரேன்னு போனவங்க தான். அரை மணி நேரம் ஆச்சு, வரவே இல்லை. என்னடா பார்த்தாக்கா டிவி முன்ன உட்காந்து உட்காந்து அழுதுங்கிறாங்க. என்னடான்னு பார்த்தா அவன் பொண்ணு யாரோ கத்தி முட்டானா டிவியில், அதுக்கு இந்த மாதிரி எல்லாம் சோகமாயிறாங்க. இங்கே மிளகாத்தூள் நிறையா கொட்டி போட்டு நான் கண்ணில் அழுதுங்கிறேன், எனக்கு தெரியல எப்படியாப்பட்ட அமங்கலம் தெரியுங்களா. அப்புறம் நானே எழுந்து போய் குழம்பு ஊற்றின்னு வந்து போனேன். ஆனால் உண்மையாக சொல்கிறேன் சார், நான் கறி ரொம்ப அருமையாக சார். நான் சும்மா சொல்கிறது, எங்கள் வீட்டுக்காரம்மா செய்தாங்க, நல்லா இருந்துச்சு, சாப்பிடுங்க சந்தோஷம். சும்மா சொன்னேன், நல்லா இருப்பேன் சார், ஒரு ஜாலியாக இருக்கும், தமாஷா இருக்கணும். அதனால் சொல்கிற பாருங்க, என்றைக்கே வந்து அன்பாக பேசி பாரு, கூடி வாழ்ந்து பாரு, கோடி நன்மை. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்க. நீங்க பாருங்க, நான் தரேங்க. பெட்ரோல் டீசல் 2 வண்டி பெட்ரோல், 2 டீசல் சார். அதே மாதிரி நம்ம லாங்கில் வந்துட்டு வேலூர் டு சென்னை போகிற bypass Tiruchendur Murugan triple S college ஆப்போசிட்ல நம்ம இடம் சார். வணக்கம் சார்.